Welcome to my channel. இன்றைக்கி இந்த மாதிரி ஓல்டு டிஷர்ட் எடுத்துக்கலாங்க. இதோட கை போர்ஷனை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. இப்போ இந்த டிஷர்ட்டோட கீழ் போர்ஷனில் நான் காமிக்கிற மாதிரி டூ இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு பாக்ஸ் ஷேப்புக்கு ரெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் மார்க் பண்ண மாதிரியே சேம் இன்னொரு சைடும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நாலு கார்னர்லேயும் இப்போ நம்ம ரெண்டு இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இதே மாதிரி பாக்ஸ் ஷேப்புக்கு நாலு கார்னர்லேயுமே அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. நாலு கார்னர்லேயுமே அதே மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நாலு கார்னர்லேயே கட் பண்ணி முடிச்சுக்கலாம். கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. டிஷர்ட்டை கரெக்டாக ஃபோல்டு பண்ணி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஷர்ட்டில் ரெண்டு சைடு ஓப்பன் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து மேலே வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து சென்டரில் மட்டும் கொஞ்சம் கேப் விட்டு மீதி வந்து தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி திருப்பிடுங்க. டிஷர்ட்டோட நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி திருப்பிட்டு இப்போ நான் காமிக்கிற மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மேலே வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா நான் காமிக்கிற மாதிரி இந்த ஓரமும் அந்த ஓரமும் ஸ்டிச் பண்ணி சென்டரில் கொஞ்சம் கேப் விட்டுருங்க. இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க மேலே. அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த மாதிரி கேப் விட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த நாலு கார்னர்லையும் நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்படி பார்த்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. நல்லா டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நாலு ஓரமும் தச்சு எடுத்தாச்சு. நல்ல சைடு வந்து வெளியே இருக்க மாதிரி இப்படி திருப்பிடலாங்க. இந்த ஒவ்வொரு கார்னர்ஸ்லையும் அந்த கிளாத்தெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு தேவையில்லாத பழைய துணியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டி துணியெல்லாம் இதுக்குள்ளே ஃபுல்லாக இன்செர்ட் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட தேவையில்லாத இந்த மாதிரி சின்ன சின்ன துணியெல்லாம் இருந்ததுன்னா அதை ஃபுல்லாக இந்த கேப் வழியாக உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேப்பை வந்து நம்ம ஊசி நூல் வச்சு கையிலே தைச்சிடலாங்க. ரொம்ப சிம்பிள் தான், சின்ன கேப் தானே. இது ஈஸியாக அப்படியே மடித்து கையிலேயே அப்படியே தைச்சி எடுத்துக்கோங்க. ஊசி வந்து கொஞ்சம் பெரிய ஊசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நூலும் வந்து நல்லா டபுளாக போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அப்போ தான் நமக்கு தையல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேலே இருக்க பார்த்திங்களா, நான் காமிக்கிற மாதிரி ஜஸ்ட் அந்த டிஷர்ட்டை வந்து இப்படி லைட்டாக பிடிச்சிட்டு மேலேயும் இதே மாதிரி சும்மா அந்த ஊசியை வந்து உள்ளே விட்டு விட்டு வெளியே அப்படியே எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட்டு சும்மா ஒரு சாதாரண தையல் தான். இந்த மாதிரி ஃபுல்லாக நாலு ஓரமும் அந்த கார்னர் மேலே ஃபுல்லாக அப்படியே தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஓரம் பாருங்கள் நான் தைச்சிட்டேன். இதே மாதிரி மீதி இருக்க மூணு சைடும் அப்படியே மேலே ஃபுல்லாக அப்படியே தைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கலர் நூல் கூட போடலாம். உள்ள நூல் கூட நல்லா பெரிய கோணி ஊசின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பெரிய ஊசி வச்சு கூட நீங்கள் தைக்கலாம். அதுவும் கூட நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. இந்த மாதிரி நாலு ஓரமும் தைச்சி எடுத்தாச்சு. இப்போ மேலே எப்படி நம்ம தைச்சி எடுத்தோமோ அதே மாதிரி கீழே பார்த்தீங்களா, கீழேயும் அதே மாதிரி தைச்சி எடுக்கணுங்க. இது தைக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பெரிய ஊசி கூட போட்டுக்கலாம். கோணி ஊசின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பெரிய ஊசி எடுத்துக்கலாம். நூலும் உள்ள நூல் மாதிரி எடுத்துக்கலாம். கலர் கலர் நூல் கூட போடலாம். இன்னும் பார்க்க நீட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு ஓரமும் நாலு ஓரமும் அப்படியே தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மேலேயும் கீழேயும் நம்ம இப்படி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்க்க நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் நமக்கு. இது வந்து பழைய துணியில் தான் பண்ணோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு சாக் எடுத்து நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி டாட் வச்சுக்கோங்க.
இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இது நீங்கள் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லை நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து நம்ம கட் பண்ணோம்ல அந்த பனியன் பீஸு, அந்த குட்டி குட்டி பீஸ் ஒரு நாலு கார்னரில் கட் பண்ணோம்ல, அந்த பீஸை வந்து இன்னும் ஒரு ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து இப்படி நாலாக ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நாலாக மடிச்சுட்டு நம்ம ஊசியில் நூல் கோத்துருந்தோம்ல அந்த ஊசியை எடுத்து இதை பின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை குத்தி விட்டு இதை வந்து இந்த டாட்டில் வந்து உள்ளே விட்டு வெளியே எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு வந்து பெரிய ஊசி தான் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நல்லா இதுக்குள்ளே விட்டு இந்த பக்கம் எடுக்கும்போது இன்னொரு பக்கமும் அந்த இன்னொரு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ஊசியில் விட்டு இன்னொரு பக்கம் வெளியே எடுக்கும் போதும் அந்த இன்னொரு பீஸை நாலாக மடித்து அதை வந்து ஊசியில் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ஊசியை வெளியே எடுத்திங்கன்னா கரெக்டாக நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறக்கு. இது ஒரு டிசைன் மாதிரி இருக்குங்க. இதே மாதிரி இது எல்லா டாட்லேயும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதை அப்படியே விட்டு திருப்பிடாதீங்க, ஒரு நாலஞ்சு தையல் உள்ளே விட்டுருங்க. இந்த சின்ன பீஸ்க்கு வந்து ஊசி உள்ளே விட்டு வெளியே எடுத்துருங்க. ஒரு நாலஞ்சு தையல் உள்ளே விட்டு வெளியே எடுத்துருங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரம் அது பிஞ்சு விழுகாது. இதே மாதிரி அந்த அஞ்சு டாட்லேயும் அந்த அஞ்சு பீஸ் வந்து உங்களுக்கு இன்னும் பீஸ் வேணால் அந்த பீஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கை போர்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, கழுத்து போர்ஷன் இருக்கும், அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இப்போ பாருங்கள், நான் இதை ஃபுல்லாமே இதில் அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளோட டிசைன் பில்லோ ரெடி ஆயிடுச்சு. இது வெறும் பழைய துணியில் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். இதை வந்து காட்டனில் பண்ணலன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறக்கு. இதை நீங்கள் சோஃபா இல்லை சேரில் கூட குஷன் பில்லாவாக யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.